சந்தைக்கு வந்து சரியான கிடான
ஆமா, டாப்பு கிடாய் இன்னைக்கு வந்தாலே.
உயரம் எவ்வளவு உயரம் அண்ணாச்சி?
ஏன் ஏன் நெஞ்சு வேற இருக்குல்ல. ஆமா, நம்பர் ஒன்னு கிடாய்.
எட்டையபுரம் கிடாதான் இவ்வளவு உயரத்துக்கு இருக்குதுண்ணா.
இவ்வளவு உயரம் தான் எட்டாயிரம் கிடாயினாலே நம்பர் ஒன்னு கிடாயினா இது இப்படி தான் இருக்கணும். எட்டாயிரம் கிடாயினா.
இதுதான் கொடியாடு.
ஆமா, ஒரிஜினல்.
ஆட்டுக்கு ஆகுமா?
இது ஆடு காய் அடிச்சதுண்ணே. இது வந்து ஆட்டுக்கு ஆகாது, காய் அடிச்ச கிடாய்.
வயசுல எப்படி அண்ணாச்சி?
ஆனா வயசு பழிச்சேந்துட்டு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது கறி எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது கிலோ நெருக்கி வரும்ண்ணே.
உயிர் எடையா
கறி எடைக்கு எலும்பு கறி.
எலும்பு கறி? ஆனா உண்மையிலையா?
உண்மையிலேயே உண்மையிலேயே
ஆ, அப்ப உயிரிடம் எவ்வளவு இருக்க வாய்ப்பு இருக்கு? ஐம்பது அறுபது இருக்குமா?
அண்ணே, நானே ஐம்பத்தஞ்சு கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ என் எடைக்கு மேல இருக்குது. இதுல ஒரு ஸ்பெஷல் அதான், என் எடைக்கு மேல இருக்கும் உயிர் எடைக்கு.
அப்படியா?
கறி எடைக்கு முப்பத்தஞ்சு கிலோக்கு மேல இருக்கும்.
சரி, வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
ஆனா இது வாங்கியிருக்கு.
ஆ, எவ்வளவு சொன்னாங்க?
ஆனா இது முப்பத்தாறு ரூபா சொன்னாங்க.
ஆ,
நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பேசி இருபத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
உண்மையிலே பரவாயில்லதான், திறமைசாலி தான் நீங்க.
உண்மையிலே. ஆமா ஆமா, தர்மசாலிக்கு தான் வாங்கியிருக்கு.
இருபத்தி ரூபாய் கிடைக்காத.
கிடைக்கும் எனக்கு. இன்னைக்கு வந்தாலும் நல்ல கடாயை பிடிச்சிக்கிடுச்சு, பார்த்தோம், வாங்கிட்டோம்.
இது வியாபாரத்துக்கா இல்லை
இது ஒரு ஃபங்க்ஷனுக்குண்ணே, ஃபங்க்ஷனுக்கு தேனி கம்பத்துக்கு போகுது.
ஃபங்க்ஷனுக்கு? எப்படி இருக்கும் டேஸ்ட்?
டேஸ்ட் இது. இந்த கறி சாப்பிட்டு பார்த்தவங்க அடுத்த கறியை சாப்பிட மாட்டாங்கண்ணே.
கை மணக்கும்.
மணக்கும். நாலு நாலு தெருவுக்கு மணக்கணும் குழம்பு வச்சா
கொடியாடு தின்னா மத்த சாப்பிட மாட்டாங்க,
சாப்பிட மாட்டாங்கண்ணே. மற்ற மற்ற எத்தனையோ ஆடு வருது, கொடியாடு தின்ன மாதிரி வராது.
வராது.
ஆமா, டேஸ்டா இருக்கும் கறி.
ஆனா எந்த ஊர் வியாபாரி?
எட்டையாயிரம் தானே.
ஆடு வியாபாரமே இப்ப கொஞ்சம் குறவு தானோ?
இப்போ கொஞ்சம் டல்லாக தானே இருக்குது. ஒரு வாரம் கொஞ்சம் விற்பனையாக இருக்குது, ஒரு வாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
காரணம் என்ன இருக்கலாம்? இந்த நோன்பு வந்திருக்கு, கிறிஸ்தவங்களுக்கு ஏதோ நோன்பு.
இது என்னன்னு தெரியல. இது வளர்ப்பு குட்டி தான் அப்படி பார்த்தா இது கறிக்காக நம்ம சம்சாரி சொல்லி தான் கொடுப்போம். மயிலம்பாடி நாலு குட்டி கிடக்கு.
ஒரிஜினலான பொருளை பற்றி சொல்லுங்களேன்.
ஒரிஜினல் ஒரிஜினல் அஞ்சு மாதம் வளர்த்தா போதுனே, ரெண்டு மடம் காசு எடுத்து கொடுத்துரும். குட்டி பட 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 படம் உண்டாயிரும். இது நல்லா இப்போ ஒரு மூணு மாதம் குட்டி தான் இருக்கும்.
நல்லா வளரும்.
ஆமாம், தாய் தாப்பம் பூராமே ஆடு. இதோட தாய் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு வித்துருக்காங்க. சோடி மட்டும் ரெண்டு ஆடு ஒன்னே கால் லட்ச ரூபா வாங்குறாங்க. அப்போ போல இருக்கும் ஆடு. தகப்பன் கடை ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வித்துருக்காங்க. சரியான கடை.
ஒரு நல்ல இதுல உள்ளது, நல்ல வர்க்கத்துல உள்ளது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வர்க்கத்தில் உள்ள இது எனக்கு ராம்நாட்டில் உள்ள ஆடு.
எட்டையபுரம் பக்கத்துல ஒரு லட்சம் ஒரு லட்சங்காங்க கிடா. அது உண்மையிலே உண்டா அண்ணாச்சி?
இனி எனக்கு தெரிஞ்சு ஆடு வித்துருக்காங்கண்ணே. கொரோனா டயத்தில் ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய்க்கு ரெண்டு ஆடு வித்துச்சு எனக்கு தெரிஞ்சு.
வளர்ப்புக்கா
ஆமாம், வளர்ப்புக்கு பிரியப்பட்டு வாங்க போனாங்க.
இல்ல
எட்டையாயிரத்துக்கு ரொம்பலாம் கிடையாது, ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி தான் முருங்கைப்பட்டிங்கிற அந்த கிராமத்தை.
பக்கத்துலே இல்ல. கிடாவும் ஒரு லட்சம் கிடா, ஒன்றரை லட்சம் கிடா, ஐம்பதாயிரம் கிடாங்காங்க. வெளியெல்லாம் பார்த்தா
ஏ அதே ஊர்ல இப்போ கடாய் ரெண்டரை லட்ச ரூபாய் கடாய் கேட்டுட்டு தான் இருக்காங்க. கொடுக்க மாட்டேங்காங்க.
என்ன ரெண்டு லட்சத்தை தாண்டிட்டா இப்போ.
சுத்த போட்டு கிடையாது. ரெண்டு ஐம்பது கேட்டாங்க. அந்த ஆள் கொடுக்க கூடாதுன்னு ரெண்டரை லட்ச ரூபாய் போட்டு கொண்டு போன்ட்டாரு. அதே மாதிரி ரெண்டரை லட்ச ரூபாய் தாரேங்காங்க. இல்லை கடாய் கொடுக்கலங்காப்புல. அந்த அளவுக்கு அப்போ கடாய் அவ்வளோ இருக்கு.
இல்ல அவ்வளவு பெரிய கிடாய்களை வாங்கி நமக்கு லாபம் கிடைக்குமா?
ஆமாம், கடாய் இருக்கும். ஆட்டுக்குள்ளவங்க விருப்பப்பட்டு வாங்குவாங்கண்ணே.
விருப்பப்பட்டு வாங்குறவங்க வாங்குவாங்க.
இருக்கையிலே நம்ம ஆடு நம்ம கிடையாது தோரணையார்கள் ஆசைப்படுவாங்க.
அதில் உள்ள பத்து அப்படி இல்லைண்ணே, பத்து குட்டி வித்துருவாங்கல்ல காசு.
அப்படியா?
ஆமா, குட்டி அந்த குட்டியை ஒரு குட்டி த தகப்பனை காமிச்சா குட்டி ஒன்று நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வித்துருவாங்கல்லண்ணே.
ஒரு ஆறு மாசத்துல போட்ட காசை எடுத்துருவாங்க. சரி, எவ்வளவு சொல்றீங்க அன்னைக்கு
ஏன்னா பதினோரு ரூபா சொல்கிறேன்.
ஜோடி?
ஆமாம்,
ஆ, எவ்வளோண்ணா கொடுத்துடலாம்?
கேட்கவே இல்லை.
இல்லை, யாரும் கேட்டால் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க கடைசியா வாய்ப்பு?
ஒம்பதாயிரம் பத்து ரூபா கொடுத்துடலாண்ணே.
பத்து ரூபா ஜோடி, பத்து ரூபாண்ணா.
ஆமாம் ஆமாம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்க மாட்டாதே.
என்ன இது பூரா கொலை திங்கண்ணே, கொலை பொட்டு அரிசி மூணுமே போதும் இதுக்கு, வேற எதுவுமே வேண்டாம்.
அப்படியா?
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் கீழக்கரை.
கிழக்கரை. எத்தனை குட்டி வாங்கிறீங்க?
நாலு குட்டி வாங்கிடுவேன்.
எல்லாமே எட்டையபுரம் ரகங்கள் தானே?
எட்டை எல்லாமே எட்டாயிரம் பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒரிஜினல் எட்டையபுரத்துக்கு தான் புதுசாக வரீங்களா இல்லை?
எட்டையபுரம் ஆல்ரெடி வந்த இடம் தான், ரெகுலராக வரதான்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது எனக்கு?
ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருந்தது. பத்து ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபான்னு முடிச்சிருக்கு.
ஜோடி ஒன்பது ரூபா.
ஒம்பது ரூபா அதிகம் தான்.
நல்ல கலர், நல்ல கலரா இருக்குல்ல?
கலர் நல்ல கலராக இருக்கு.
ஆமா, அந்த கலருக்கு மதிப்பு கொடுக்கலாம் இல்லையா?
அப்படிலாம் கிடையாது, ரேட்டு கொஞ்சம் கூட தான். நம்ம பிடிச்சிருந்துச்சு, அதனால கொஞ்சம் ஆயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்கிருக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் எல்லாம்?
இது அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ஒன் ஒன்றரை டு ரெண்டு மாதம்.
கொஞ்சம் பால்
பால் குடி மறந்துருக்கும்.
பால் பத்து நாளைக்கு கொடுக்க வேண்டி இருக்குமா? வாய்ப்பு இருக்கா?
தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை. கொலை கொலை கடிக்கும்.
தேவையில்லை. என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன ஐடியா?
அது மினிமம் ஒரு ஒன் இயர் பன்னெண்டு மாதம் வளர்ப்பேன்.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கோ இல்லை அதுக்கு இடையில என்ன தேவைப்படுதோ நம்ம கொடுத்துக்கிற வேண்டியதான்.
இப்போ யாரும் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
கொடுத்துறோம் கொடுத்துறோம் கொடுத்துறோம்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் சேர்த்துருக்கீங்க?
நம்ம வீட்டில் குட்டி கிடையாது, அதாவது வெள்ளாடு இருக்கு, சீனி ஆடு அந்த மாதிரி இருக்கு.
புதுசா இப்போ செம்மறி குட்டி பிடிச்சி போறீங்களா?
செம்மறி குட்டி எப்பவும் வாங்குவேன், வளர்ப்பேன், வித்துருவேன். அந்த மாதிரி என்னோட தேவைக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஆ கலராக பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
நல்ல கலர் அமைஞ்சிருக்குண்ணா.
எப்பவும் நம்ம மயிலப்பாடி பட்டாங்குட்டி வளர்ப்பா பட்டாங்குட்டி வளர்க்குறது. இப்போ மயில பொட்டுக்குட்டி வளர்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
பொட்டு குட்டி லாபம் இருக்கா அண்ணாச்சி?
எல்லா குட்டியிலுமே பொட்டுக்குட்டி மயிலம்பாடி எல்லாத்துலேயும் எவ்வளோ இருக்கும், வளர்க்குறத பொறுத்து இருக்கு.
தாயாடு மூணு குட்டி, மூணு குட்டி வரைக்கும்.
ஆமாம், மூணு வீடு வரைக்கும்.
பால் நல்லா இருக்கா?
ஆ பண்ணலாம்.
நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. மூணு குட்டியும் புனைஞ்சு விட்டுருக்காங்கன்னா கால் உள்ள நிக்குது. எவ்வளவு அண்ணாச்சி விலை இன்னைக்கு? பத்தொன்பதாயிரம் ரூபா. வாங்குறவங்களுக்கு லாபம் தான். ஆடுக்கு பல்லு வயசுலாம் எப்படி? நடுத்தர வயசு. ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து வச்சுக்கிடலாம். ஆனா நல்லா பருவட்டு இருக்கும். கன்னி ஆடு, ஒரிஜினல் கன்னி ஆடு. மூணு குட்டியும் பாடுங்க. பால் வரைக்கும் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ
குட்டியா நல்லா. ஓ, இதான் தாயாடுண்ணா.
ம்
சூப்பரா இருக்கு. பத்தொன்பதாயிரம் ரூபா சொல்லுதாங்க, அனுசரிச்சு கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு தாயாடு, ரெண்டு கருத்த குட்டி.
இந்த இருக்குல்ல, இந்த மூணு தான்.
இந்த மூணு தானே?
ஆமாம்
இது அதுல போய் குடிக்குது ஒண்ணுஞ்சாதா? ஓ, இது இதுல உள்ளது.
ஆமாம், அது உள்ளது.
ஒரு தாயாடு மூணு குட்டி.
இது ரெண்டு உள்ளது.
ஓ, இது ரெண்டுல உள்ளதுனா?
ஆமாம், அது ரெண்டு பொட்டை குட்டி.
இது கிடா குட்டியா பெட்ட குட்டியா? இது சுத்த கருப்பு, கிடைக்காது, நல்ல பொருள்.
ஆமாம்
இது எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு? பதினெட்டு ரூபா. இல்ல ஸ்பெஷல் என்னன்னா கன்னி ஆடு குட்டிகளை நல்லா வளர்க்கும்.
ஆமாம் ஆமாம்.
சாயல்குடி.
சாயல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் விற்கவே இல்லை, வாங்கணும்.
வாங்க தான் வந்தீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ அண்ணாச்சி ஜோடி எவ்வளோ சொல்றாங்க?
ஜோடி பத்து ரூபா தான்.
பத்து ரூபாய். இந்த பொருளை பற்றி சொல்லுங்க, எப்படி குட்டி எப்படி? நல்ல நல்ல ரகம் தானா?
வளர்ப்புக்கு வளர்ப்பு வாங்கிருக்கோமே. நல்ல ரகமா போட்டு போட்டு குட்டி.
பொட்டு ரகம் ஒரிஜினல்.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
குட்டி இருந்தா ரெண்டு மாதம் மூணு மாதம் குட்டியா இருக்குங்க.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குங்களா?
வளர்ப்புக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு இருபது குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும்?
எட்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
எட்டு வாங்கிட்டீங்க. இன்னொரு பன்னெண்டு வாங்கணும்.
ஆமாம்.
இது எவ்வளவு சொல்றாங்க, நீங்க எவ்வளவு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எட்டு ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
முடிஞ்சிட்டா?
ஆ.
ஜோடி எட்டு ரூபா தான். பரவாயில்ல. யாருக்கு?
பொட்டை பொட்டைப்பூர்.
ஓ, இது எல்லாம் பெட்டை குட்டி.
ஆமாம்
ஆனா நல்ல வர்க்கமா இருக்கு. அதுல இருந்து எடுக்கலாம்ல, உற்பத்தி கொண்டு போகலாம்.
ஆமாம்.
யார் உங்களுக்கு தான் வாங்கியிருக்கீங்களா?
எங்களுக்கு வேணா வாங்கி
ஆ, எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊரில் ஒரு பத்து இருபது குட்டி நிற்கிது.
உங்க ஏரியால ஃபுல்லா மயிலம்பாடி தானே ஃபேமஸ்.
இல்லை, நாங்கள் புதுசாக மாத்துறேன்.
பொட்டு குட்டியும் லாபம் தான்.
ஆமாம்.
எட்டு ரூபானா பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன அண்ணாச்சி, அது எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
தட்டாப்புற.
தட்டப்பாறை வியாபாரி.
ம்
தட்டப்பாறைனால ஃபேமஸ் தானே. இதெல்லாம் உங்க ஊர் அங்க உள்ள லோக்கல் குட்டிகள் தானே.
ஆமாம் ஆமாம், லோக்கல்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
கொண்டு வந்தது நாற்பது.
நாற்பது. எப்படி இருந்து வியாபாரம் இன்னைக்கு?
இன்னைக்கு சும்மா தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இது மூணு மாத்த குட்டி.
மூணு மாசம். பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
பால்லாம் வேண்டாம், வேற வேற நல்லா திங்கும்.
நல்லா கடிக்குதா? குளங்களெல்லாம் கடிக்குதா?
ஆ, குளம்லாம் திங்கல.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ம்
என்ன காரணம் இன்னைக்கு இப்படி தேங்கிட்டு எல்லாம் தட்டப்பாறைலாம் பறந்துருமா?
பறந்துருக்கும். வர லேட்டு.
காலையில பத்து மணிக்கெல்லாம் கூட்டியிருந்தா சந்தை?
சந்தை பத்து மணிக்கு கூட்டிடுறோம். நாங்கள் ரெண்டு மணி தான் வந்தோம்.
ஓ, அப்படி சொல்லுங்க. மதியத்துக்கு வரதான் வந்திருக்கீங்க.
இதுக்கு தான்
மத்த மதியத்துக்குள்ள வியாபாரம் முடிஞ்சிருமாண்ணா? எவ்வளோ அண்ணாச்சி ஜோடி எப்படி?
பதிமூணு ரூபா சொன்னேன்.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம் வாய்ப்பு?
பதினொன்றரைனா வச்சு வேண்டியதான்.
பதினொன்றரை எதிர்பார்க்கீங்க. என்ன கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
பூரா கிடாய் தான், கொட்டை கிடையாது.
வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம் சொல்லுங்க பாப்போம்.
குட்டி நல்லா கையேற போட்டால் குட்டி நல்லா இருக்கும்ல.
டக்குன்னு உண்டாயிரும்,
ரெண்டு மூணு மாதத்துல குட்டி கிடாய் ஆயிரும், முழு கிடாய் ஆயிரும்.
டபுள் விலைக்கு வித்துடலாம்.
அவ்வளோ விலைக்கு வித்தரலாம்.
இதனோட தாய் தோப்பெல்லாம் நல்ல உருப்படி தானே.
ஆடெலாம் சரியான பொட்டாடு, ஒரிஜினல் பொட்டாடு. ஜோடி முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆடு தாயாடு.
ஓ அது ஓ அதில் உள்ளதுதான் நல்ல வர்க்கங்கள்.
ஆட்டில் உள்ள நல்ல வர்க்கங்க.
இப்போ வளர்த்தா லாபம் தானே.
ஆட்டுக்கு கிடாய் நாளைக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு லட்சம் ரூபாய் கிடா வைக்கலாம் இந்த ஆட்டில் குட்டியை.
ஓ அப்படி இதில் உள்ளதுன்னா கலர்ல நல்லா இருக்கா?
அது
பொட்டு இருக்கா?
பூரா பொட்டு தான்.
நீள வாழம் ஜம்முன்னு இருக்கா?
ம் நீளம் நல்லா பத்தில எவ்வளோ நீளம் இருக்கும் பத்தில.
என்ன காரணம் என்னாச்சு இப்போ வியாபாரம் குறவா இருக்கும் கொஞ்சம்?
தோத்த விழுந்தனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஓ இப்போ இந்த ரெண்டு நாளா மழை பெஞ்சில்ல, கொஞ்சம் டல்லு.
மழை பெஞ்ச மழை பெஞ்சனால கொஞ்சம்.
மதுரை வண்டியூர் அண்ணாச்சி.
ஓகே.
பூரா நம்ம வியாபாரம் தான் அண்ணாச்சி. பூரா நம்ம வியாபாரம் தான். மொட்டை குட்டி கிடா குட்டி எல்லாமே கிடக்கு.
ஆ நல்ல நல்ல பொருளாக வச்சிருப்பீங்க. இன்னைக்கு மீடியமால இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா அண்ணாச்சி, இன்னைக்கு கொஞ்சம் அப்படிதான் அண்ணாச்சி. பூரா கொஞ்சம் நாட்டு ஐட்டமாக தான் வந்திருக்கு இன்னைக்கு. ஒன்று அந்த இந்த மாதிரி இது ஒரிஜினல் பிரீடு, இது நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கும் பாருங்க.
வளர்ப்பு ஜம்முன்னு இருக்குமா?
ஆமா, கிடா குட்டி கிடா குட்டி ஜம்முன்னு இருக்கு. இது ஒரிஜினல் பிரீடு, குடியாட்டு பிரீடு தான்.
வளர்த்தா லாபம் இருக்கும்.
வளர்த்தா ஜம்முன்னு வரும். அவ்வளோதான். ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டி தான் இது. ரெண்டு மாசம் குட்டி தான் இது. நல்லா இப்பதான் மேய்ச்சல் தரத்துக்கு வந்திருக்கு.
இது வளர்க்குறதுக்கு தரமா இருக்கும். இப்ப நம்மகிட்ட இருக்கிறதுல இது வந்து சூப்பர் ஊட்டி, இதுதான் டாப்பு.
இதான் டாப்பு.
நல்ல ஊட்டி.
பால் கொடுக்க வேண்டி இருக்குமா?
பால் இன்னும் தேவையில்லை அண்ணாச்சி, மறந்துருக்கான். பால்லாம் மறந்துருக்கான். பால்லாம் இன்னும் தேவையில்லை. ஏன்னா மாடு வீடு இருந்துன்னா ஒரு இன்னொரு பத்து நாள் இருபது நாளைக்கு கொடுத்தா இன்னும் குட்டி கிறங்காம ஓடியாரும். நல்லா ஜம்முன்னு ஓடியாரும். நல்லா அகத்தி கூட நல்லா கட்டினீங்கன்னா தரமா ஓடியாரும்.
வளர்த்தாலும்
குட்டி ஜம்முன்னு வரும். வாங்குறதுக்கு எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசத்துல டபுள் மடங்கு மேல எடுத்து போயிருவாங்க முதல்ல. பாருங்க.
வாங்கும் போது இப்படிதான் வாங்கணும்.
ஆமா, வாங்கினா அப்படி கால் நீளம் பார்க்கணும். இந்த பாரு நெட்டு இந்த இருக்குல்ல அண்ணாச்சி, இந்த கால் கணம் நீளத்தை பார்க்கணும், இந்த நெடுகத்தை பார்க்கணும் அண்ணாச்சி.
எப்படி பார்க்கணும் நினைச்சு அது சொல்லுவோம். நீள வாழம் இருக்கணும், மான்குட்டி மேல இருக்கு.
இந்த நீளம் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படி ஜம்முன்னு இருக்கணும். ஆமா, அப்படி இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும். அவன் வளர்த்தாலும் நல்லா உயரமா நெட்டு போக்க வரும். கிடா குட்டி நல்லா நச்சுன்னு ஓடியாரும், நல்லா இருக்கும்.
ம் எவ்வளவு சொல்றீங்க?
அண்ணாச்சி இதை நாலு ரூபா சொல்றேன் அண்ணாச்சி, மூணாயிரம் ரூபானா கொடுத்துருவேன் அண்ணாச்சி. கிடா குட்டி, கிடா குட்டி. இதே பொட்டை குட்டினா மூணு ரூபா கூட மூணு ரூபாய்க்குள்ள கூட வாங்கலாம். கிடா குட்டி வாங்க முடியாது. மூணாயிரம் ரூபா ஃபைனல் கொடுத்துருவேன்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது கொடியாட்டு ரகம்.
அப்படியா?
கொடியாட்டு ரகம் தான் இது. கொடியாட்டுல அந்த இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. பார்த்தா தெரியல அவனுக்கு, நீளத்தை பார்த்தாலே தெரியும்ல.
ஓ, குட்டி வாங்க கண்டிப்பா நீள வாழம் பார்க்கணும்ல, கட்ட கட்டையா வாங்கக்கூடாது.
எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க, நல்லா நீளமா ஓடியாரு. ஆமா, இந்த மாதிரி வாங்கி ரெண்டு குட்டி வளர்த்தாலும் நல்லா லாபம் இருக்கும். அதாவது அவங்கவுங்க பட்ஜெட்டை பொறுத்து இருக்கு. பத்து காசு கூட வரும், பத்து காசு குறைச்சு வரும், அவங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இந்த இதே பட்ஜெட்ல இந்த இருக்கு, இன்னொரு குட்டி இந்த இந்த இருக்கு.
இதை காட்டுங்க.
இது இது கன்னி குட்டி தான், இது நாட்டுக்குட்டி வரும். இது ரெண்டு ரூபா தான் வரும். இது ரெண்டு ரூபா தான் வரும்.
ஓ
இதுக்கு அதுக்கு உள்ள வித்தியாசம் அதுதான். இது கொஞ்சம் இது என்ன, இது நாட்டுக்குட்டி கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா வரும்.
என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம்.
இது நல்லா நெடுவுரமா வரும். இது ஆறு மாசத்துல இது ஒரு பதினஞ்சு கிலோ வருதுன்னா இது அவ்வளவுதான், ஒரு பத்து கிலோக்குள்ளதான் வரும். அவ்வளவுதான் வரும். இடம் இடம் தான் கணக்கு, இடம் தான் கணக்கு, வளர்ச்சி தான் கணக்கு.
ஓ, வளர்ச்சி தான். இத்தனை மாசத்துல இவ்வளவு வளர்ச்சி.
ஆமா ஆமா, நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு. இது கொஞ்சம் நல்லா டாப்பு கிடாயா வரும், அவங்க தாங்க வரும். இது கொஞ்சம் நாட்டாறு மாதிரி வரும்.
நாங்கள் காரியாவட்டி பக்கத்தில் குராயூர்.
இது எல்லாம் உங்க பொருளா?
ஆமாம், இது அம்மா குட்டி தான்.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இது மயிலம்பாடி இருக்கு, நாட்டாடு இருக்கு.
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாஜி?
இது மூணு டு நாலு மாசம்.
உண்மையிலையா?
ஆ
நாலு மாசம் குட்டி நல்லா வளர்ந்த மாதிரி இருக்க.
ஆமாம், நல்லா வளர்ப்பு தான்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு ஐம்பது கொண்டு வந்தோம், இருபத்தஞ்சு போயிருச்சு, இன்னும் முப்பது குட்டி இருக்கு.
எப்போ வந்தீங்க? காலையிலே வந்தீங்களா மதிய பிறகு வந்தீங்க?
காலை மதியம் வந்தோம், பன்னெண்டு மணியை போல வந்தோம்.
அதோட காலையிலே வந்திருக்கலாமா? வந்தா கொஞ்சம் வித்துருக்குமா?
வித்துருக்கோம், டயத்தில் வரல, அதனால விற்கலை.
பத்து வெள்ளிக்கிழமை காலையில ஒரு பத்து மணிக்காக சந்தையில இருக்கணும்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்தால் கொஞ்சம் வியாபாரம் மந்தமாக தான் போயிட்டு இருக்கு.
இருந்தாதான் பல
லாபம் மூணு மாதம் வளர்க்கணும், லாபம் தான்.
வளரும் வளர் ஆ
குட்டிக்கு ஐநூறுரூவா அறநூறுவா இருக்கும் செலவு போக, மாதம் செலவு போக சொல்றது.
மாசம். இல்ல வளர்ப்புக்குன்னா நம்ம எத்தனை மாசம் குட்டி வாங்கினா கரெக்டா இருக்கும்? இது கொஞ்சம் பெருசா இருந்த மாதிரி இருக்கு. இந்த சைஸ் சரிதானா?
இந்த சைஸ் வாங்கி வளர்த்தோம்னா இன்னும் ஒரு மூணு மாதம் வளர்த்தோம்னா போதும், டபுள் மடங்கு ஆகி போகும். ஜோடி பன்னெண்டு ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஓடி போகும், பதினெட்டு ரூபாய்க்கு போகும்.
நல்லா வளர்ந்துரும், பயப்பட வேண்டாம்.
ஆமாம், ஜோடி
இவ்வளவு பெருசு வாங்கினா நோய்க்கு தாங்கும்.
தாங்கும், ஊசி ஊசி போட்டுக்கலாம், தாங்கும், தாக்கு பிடிக்கும்.
இதுக்கு பொடிசுன்னா தாங்காது, கம்ப்ளைண்ட் ஆகும்.
தாங்காது தாங்காது. ஆமாம்,
மக்கள் வாங்க வச்சாலும் தயவு செய்து இந்த சைஸ்ல வாங்கணும். ஒரு மூணு மாசம் குட்டி கம்ப்ளீட்
மூணு டு மூன்றரை வாங்கணும், அப்பதான் நல்லா இருக்கு குட்டி. நோய் வாய்ப்பட்டாலும் ம்
நல்லா கொம்பு கொம்பு வந்திருக்குன்னா இப்படி பார்த்து வாங்கணும். ரொம்ப பொடிசா வாங்கிறாங்க.
வாங்கிக்கிடுவோம்.
எவ்வளவு சொல்றீங்க?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டாங்க, கேட்டவங்க போயிட்டாங்க.
ஜோடி.
ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆ அவ்வளவுதான்.
ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபாண்டா இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். ஒட்டுக்க பன்னெண்டாயிரம் ரூபாண்டா கொடுத்துடலாம்.
மொத்தமான ஒட்டுக்கான கொடுத்துருவீங்க. ம் இல்லை பெருசுலாம் கிடக்க, ஒன்று ஒன்று நல்லா பெருசுலாம் கிடக்க.
பெருசு இருக்கு, ரெண்டு செங்குட்டி இருக்கு, சுத்தமான செங்குட்டி இருக்கு, சுத்தமான வெள்ளைக்குட்டி இருக்கு.
வாங்கிட்டு போனால் எந்த விதத்துல நஷ்டம் கிடையாது,
நட்டம் இல்ல, நட்டம் இல்ல, லாபம்.
லாபம்.
கொடுக்குற காசுக்கு தரமான பொருள் வாங்கிட்டு போறாங்க. இது
நீங்க வியாபாரி தானே இல்ல சம்சாரியா?
விவசாயி. நாங்க ஆடு வச்சிருக்கோம், ஒரு ஐம்பது ஆடு.
ஆ
ஐம்பது ஆடு வீட்டுல வச்சிருக்கோம். வாரத்துக்கு ஆடு வாங்கி விடுறோம்.
எல்லா டைமும் எட்டையபுரம் சந்தைக்கு தான் கொண்டு வைப்பீங்களா இல்லாட்டி இந்த புதுசாக வந்திருக்கீங்க?
இல்ல, எங்க திருமவளம் சந்தை, பரமக்குடி, நாலஞ்சு சந்தைக்கு போவோம். எங்க சொந்த குட்டி வித்து போவோம். ஊர்லயே போனா சந்தைக்கு போவோம்.
நல்ல நல்ல குட்டியாக வாங்கி போட்டிருக்காங்க. சூப்பர் சூப்பர் குட்டி, எட்டையபுரம் ஒரிஜினல் பொருள் வாங்கி வியாபாரிகள் வாங்கிட்டு போகிறாங்க. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள், ரெண்டு மாத குட்டி, மூணு மாத குட்டி, நாலு மாத குட்டி எல்லாம் கிடக்குது. சூப்பர் சூப்பராக இருக்குது. பால்குடி குட்டிகள் எல்லாம் பொருள் நல்ல பொருள், வளர்த்தா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். எட்டையபுரம் குட்டிகள். எட்டையபுரம் சந்தை எத்தனை மணிக்கு தொடங்குது? என்ன கிழமை?
அண்ணாச்சி காலையில ஒன்பது மணிக்கு தொடங்குது.
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கேட்டு துற கேட்டு திறக்கப்படுது, சந்தை நடைபெறுகிறது.
சந்தை தொடங்குது.
வர ஆமா, செம்பரி வந்து இன்னைக்கு வந்து வெள்ளாடி வாரம் மறுநாள் காலை சனிக்கிழமை அதிகாலை நாலு மணிக்கே வந்துடும்.
செம்மறி வெள்ளாடு வாங்கணும்னா நம்ம எப்போ வரும்? சனிக்கிழமை அதிகாலை நாலு மணி.
நாலு மணிக்கு வந்தால் ஒரு பத்து மணி வரைக்கும் நல்லா வியாபாரங்கள். ஆடு இப்போ நல்லா கொடி ஆடு வாங்கலாம், நல்லா கிடாய் வாங்கலாம், நல்ல ஜாதி ஆடுகள் வாங்கலாம், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இப்போ வந்து செம்பரி குட்டிகள் வந்து பொட்டுக்குட்டி பட்டன் குட்டி எல்லாமே வந்திருக்கு.
சூப்பர் சூப்பராக கிடக்குறேன்.
சூப்பர் சூப்பரான குட்டிகள்லாம் வந்திருக்கு. இன்றைக்கு விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தம் தான்.
அப்படியா? இதெல்லாம் எவ்வளோ அண்ணாச்சி ஜோடி?
இது ஜோடி என்ன ஒரு பதினாலு ரூபா சொல்லுவார், ஒரு பதினோரு ரூபாய்க்கு வாங்கலாம். விலை சொல்றது பதினாலு சொல்லுவார், பதினோரு ரூபாய்க்கு வாங்கலாம் ஜோடி. அதே மாதிரி வெள்ளாடுகள்லாம் நல்லா இருக்குது. அதான் கொடியாடு வேற தனியா இருக்குது, நாட்டாடு எல்லா ஆடுகளையும் தனித்தனியா பிரிச்சு வாங்கலாம். மொத்தமா வாங்கினா கொஞ்சம் வியாபாரம் குறைச்சி வாங்கலாம், அதிகம் அதிகமாக வாங்கும்போது கொஞ்சம் கம்மியா வாங்கலாம். இப்போ ஒரு குரூப்பு நாற்பது உருப்படி இருக்குன்னு சொன்னா நாற்பது உருப்படியை வாங்கும் பொழுது ரேட்டு கொஞ்சம் கம்மியா வாங்கலாம்.
அடிச்சு எடுத்து வாங்கணும்.
ஆமா, வாங்கலாம். ஜோடி கணக்குல கொஞ்சம் குறைச்சு கொடுப்பாங்க. நீங்க ரெண்டு குட்டி ஒரு குட்டி பிரிச்சு கேட்டீங்கன்னா கலர் குட்டியா வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டுகள் கூடும். அதிகமா நெருக்கி முடிஞ்சது. வெள்ளிக்கிழமை காலையில உங்களுக்கு ஒன்பது மணிக்கு தொடங்கி கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ள எவ்வளவு வியாபாரம் நெருக்க முடியுது இல்ல. நான் அடுத்து காலையில பாருங்க மூணு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம் வெள்ளாடு.
தம்பி எந்த ஊரு?
எட்டையபுரம்.
எட்டையபுரம். யார் கூட வந்தீங்க?
எங்கள் அண்ணன் கூட வந்து குட்டி வாங்க வந்தோம்.
காசுலாம் எங்க ரூபா?
நைட்டு.
நைட்டு அப்பா வருவாங்களோ, கொண்டு வருவாங்களா?
ஆ ஆமாம்,
ஆ, எந்த குட்டியை பார்த்துட்டு இருக்கீங்க?
கடா குட்டி பார்க்குறோம்.
முட்டுக்கடாவா?
எஸ்.
முட்டுக்கடால இன்ட்ரெஸ்டா?
ஆ
வீட்டில் ஆடு வளர்க்கீங்களா?
ஆ ஆ இதான் முதல் நாய், வேட்டை நாய் ராஜபாளையம் இருக்கு.
ஆ,
ராஜபாளையம் இல்லை, சிப்பிப்பாறையில் இருக்கு.
இது புதுசா ஆடு வளர்க்க போறீங்க.
ஆமாம்,
ஆடு வளர்த்தா படிப்பை பாதிக்காதா?
இவன் தான் இவன் தான் வளர்க்க போகிறான். என் அண்ணன் தான் வளர்க்க போகிறான்.
அவன் தான் வளர்க்க வர அந்த அண்ணனா? நல்லா படிப்பீங்களா?
ஆ, நல்ல Fifth standard.
எத்தனை கிளாஸ் படிக்கீங்க? ஆடு வளர்த்தா தீவனம் சாப்பாடுலாம் கொடுத்துருவீங்களா?
ஆ, கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.